காளியம்மாள்
கட்சியை விட்டு வெளியே போறது சார் சரி சார். சார் சார்
வந்து ஒரு பிசுறு அப்படின்னு சொன்னாரு. காளியம்மாள் ஒரு பிசுறு அப்படின்னு சொன்னாரு. அவங்க வந்து கட்சி விட்டு விலகிட்டு வந்துட்டாங்க. ஆனா அவங்க கட்சி விட்டு விலகி வந்து கூட அவங்க சீமானை பத்தி குறை சொல்லவே இல்லை. அது எப்படி நீங்க குறை சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க?
நீங்க
கட்சியை விட்டு வெளியில வந்து கூட அவங்க சீமானை குறை சொல்லல. குறை சொல்லாம அவர் வந்து அவரோட அண்ணன், நான் அவரோட இவரோட தான் நான் பயணிக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்க கட்சியிலேருந்து வரவங்க எல்லாருமே குறை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா எப்படி? யாரு குறை சொல்லியிருக்காங்க?
கட்சி
காளியம்மாள் குறை சொல்லவே இல்லையே.
நீங்க காளியம்மாள பிசுறு பிசுறுன்னு சொல்றீங்க. பிசுறுங்கிற வார்த்தை வந்து அது என்ன உங்களுக்கு தவறான வார்த்தையா?
இல்லைங்க, நான் சொல்றது பதில் சொல்லுங்க.
நான் என்ன கேட்குறேன்,
நான் என்ன சொன்னேன்னா, காளியம்மாள் வெளியில வந்துட்டு சீமானை குறை சொல்லல, சீமானை குறை சொல்லவே இல்லை. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கட்சியிலேருந்து வெளில வரவங்க எல்லாருமே குறை சொல்றதா வெளில வராங்கன்னு சொன்னீங்க. காளியம்மாளுக்கா குறை சொல்லவே இல்லையே, குறை சொல்லாம தான் வெளில வந்திருக்காங்க.
காளியம் வெளியே போனவங்களுக்கு தான் நான் சொல்றேன். இன்னும் காளியம்மா அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களா? அறிவிப்பு வெளியே விட்டுட்டாங்களா? இப்போ நான் அவங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டாங்களா?
சார் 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 அவங்க வெளியே இருக்கேன்னு அப்போ மொத்தமா வந்து விலகுறேன்றீங்களா?
சேரல. இல்லை, நான் என்ன கேட்குறேன், இல்லை நான்
கட்சியிலேருந்தே விலகுறேன்னு அறிவிப்பு
விலகுறேன்றீங்களா அப்போ?
அதை தான் கேட்குறேன்.
கொடுத்தாங்க.
இல்ல நாங்க கேட்கறோம் சார், நீங்க விலகுறேன்றீங்களா அப்போ?
விலகுன்னு சொல்லலை.
நீங்க என்ன சொன்னீங்க இப்ப?
ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா ஒரு கட்சியில்
சார் புரிஞ்சுக்கங்க, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, 5000 பேர் சேர்ந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. 10,000க்கு மேல இருக்கக்கூடிய கட்சியில, நாம் தமிழர் இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விலகி இருக்காங்க. காரணம் எல்லாம் விலக மாட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த கட்சியில நீங்க வந்து இணையத்துக்கான காரணங்கள் தான் உங்ககிட்ட கேட்கறோம், வேற எதுவும் கேட்கல.
நான் இணைவதற்கான காரணங்கள் என்னன்னா, முழுக்க முழுக்க திராவிடத்தை எதிர்த்து நின்றுக்கிட்டு தனி ஒருவனா நின்றுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கட்சியை கட்டிக்கிட்டு போறக்கூடிய நபரை நான் ஏற்கிற இடத்துல நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
தனிநபர் எப்படி சொல்றீங்க?
அதற்காக நான் இணைகிறேன்.
தனிநபர் எப்படி எதுக்கு சொல்றீங்க? தனிநபர் எப்படி சொல்றீங்க?
சார் ஒரு நிமிஷம். நீங்க யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, கருப்பு சட்டை.
எப்படி சொல்றீங்க
இந்த கருப்பு சட்டை அடையாளம் வந்து அது திராவிடத்தோட அடையாளம். நீங்க ஏன் இந்த கருப்பு சட்டையை போட்டுட்டு கருப்பு அந்த திராவிடத்தை எதிர்க்கிறீங்க?
அப்ப நீங்க கருப்பு சட்டை போடாம இருந்திருக்கலாம்ல.
அந்த சட்டையை நீங்க ஏன் போடுறீங்க? நீங்க உங்களுக்கான ஒரு யூனிஃபார்ம் நீங்க தயார் பண்ணலாம் இல்லையா?
சார்? எதிர்ப்பு வந்து யாருக்கான எதிர்ப்புன்றது உங்களுக்கு இல்லையா
நீங்க இதுக்கு ஒரு சரியான ஒண்ணு சொல்றேன். கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்லி உங்களுக்கு யார் சொன்னது?
சார்?
அப்படி கிடையாது,
எதிர்ப்புக்கான அடையாளம்
அவங்க தான் முதல் முதல்ல கருப்பு
அப்படி கிடையாது.
எதுன்றீங்களா
சட்டை போட்டவங்க.
அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
சார்?
உங்களுக்கு உங்களோட 50 ஆண்டு சித்தாந்தத்துக்குள்ள நீங்க கருப்பு சட்டைங்கிறது நீங்க வந்து எங்களுக்கான அடையாளம் நீங்க சொல்றீங்க. கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில சொல்லப்படுற ஒரு நிறம். இப்ப நான் சண்டைக்கு போறேன், நான் போருக்கு போறேன், கரிவேஷம் போட்டு தான் நான் போவேன்.
சார்
கரிவேஷம் ஒரு நிமிஷம், நான் அவங்க சார் கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
யாராவது ஒரு ஒரு ஆளை கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். சரிங்களா? எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேன். என்ன கருப்பு சட்டைங்கிறது தமிழர்களுடைய ஐயனார் வழி வந்த நபர்கள், முனியையா வழி வந்தவர்களுடைய, குலசாமி வழி வந்தவர்களுடைய நிறம் அது. தமிழர்களுடைய நிறம் அது. தமிழருடைய நிறம் என்பது கருப்பு. அந்த கருப்பு சட்டை என்பது தமிழர்களோட ஊறி போன ஒரு நிறம். நான் சண்டைக்கு போறேன், ஊர் கோவில் திருவிழாக்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, குலசாமி கோயிலுக்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, கரிவேஷம் போட்டு தான் எல்லாரும் போவான், சண்டைக்கு போவான். இன்னைக்கு நான் எங்க நின்றுக்கிட்டு இருக்கேன்? போர்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். போர்ல நிற்கும் போது யாரை எதிர்த்து போர்ல நின்றுக்கிட்டு இருக்கேன்? ஆரிய இந்துத்துவ தெய்வ போர்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்படி நின்றுகிட்டு இருக்கும் பட்சத்துல அதுல வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுட்டு வந்த திராவிடம் என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? குழி தோண்டி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு.